மழையில் மலர்கள் பொழியுதே முடியுதே. சிலை வழி கல்லில்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக இப்படி வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து முடிஞ்ச நான் வந்து டீட்டெயிலாக வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ எடுக்கான லிங்க் வேணால், இந்த வீடியோ எடுக்கான ஆப்க்கான லிங்க் வேணால், ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. கூட அந்த ஆப்பில் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகே, ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா டெலிகிராம் சேனலில் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கும். அது லிங்க் வந்து கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனல் ஃபைண்ட் பண்ணுங்கள். மேலே பார்த்தா பின் பண்ணி வச்சிருப்பேன் ஆப் லிங்க். ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணி ஓகேங்களா. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீங்களா ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ வந்து ஒரு சிங்கிள் புக் மார்க் ப்ரெஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணி மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கு நான் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் வீடியோ வந்துருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம்ல வந்து கியூஆர் கோட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஃபாண்ட் லிங்க் வந்து ஆல்ரெடி வந்து இந்த ஃபாண்ட் சரி ஓகே, இது வந்து ஆப் ஃபாண்ட் தான். நீங்கள் ஆப் ஃபாண்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணதில்லை. புக் மார்க் மட்டும் இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். ஓகே, இந்த ஃபாண்ட்டுக்கான லிங்க் மட்டும் அந்த நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற பேஜ் இருக்கும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு டூ இமேஜ்க்கான லேயர் இருக்கும். ஒரு ரெக்டாங்கிளுக்கான கலர் டோன் வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா சம் மேலே பார்த்தா லிரிக்கான லேயர் இருக்கும். சம் ஃபாண்ட்டில் வந்து யூஸ் பண்ணிருப்போம். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண சொல்கிறேன் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு கரெக்டாக ஜீரோ எஸ் ஜீரோ இந்த இடத்துல டைம் வந்துட்டு வந்துருங்க. வந்துட்டு கீழே பார்த்தா ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பார்த்தா ரெஸ்ட் டவுன் பார்த்தா ப்ளஸ் ஆயிரம் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு வீடியோ சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே பேக்கில் ஆட் பண்ண போகிறீங்களா, அது எந்த பிக் ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த பிக்கு வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா. சூஸ் பண்ணிட்டு அந்த மேலே பார்த்தா த்ரீ டாட் சர்க்கிள் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் நாக்க ஃபில் கலர் கிளிக் பண்ணி இமேஜ் ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் போயிடுங்க. போயிட்டு இப்போ அந்த இமேஜ் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி கரெக்டாக ஃபஸ்ட் புக் மார்க் வந்து இந்த இந்த இடத்துலேருந்து இந்த ரெண்டு புக் மார்க்கில் கரெக்டாக இந்த எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தாங்க. கீழே ஒரு லிரிக் இருந்துச்சுல, அந்த லிரிக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. கரெக்டாக அந்த லேயருக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி அந்த லிரிக் வந்து மேலே வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா. கீழே இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பிளண்டிங் ஆப்ஷன் வந்து மைனஸ் த்ரீ டிகிரி வந்து த்ரீ பர்சன்டேஜ் செட் பண்ணிங்க. த்ரீல ஃபோர் பர்சன்டேஜ் செட் பண்ணிங்க. இந்த இடத்துல வந்து வால்யூம் வந்து ஷோ ஆகும் பாருங்க. இந்த இடத்துல வந்து ஷோ ஆகுது பாருங்க. இந்த இடத்துல வந்து ஃபோரில் த்ரீ பர்சன்டேஜ் செட் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. ஓகேங்களா. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் இங்கே டூ இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு டூ லேயர் இருக்குது. அந்த டூ லேயர்லையும் என்ன பண்ண சொன்ன எக்ஸ் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறீங்களா. ஃபஸ்ட் இமேஜுக்கான லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே இந்த ஒரு லேயரை சொல்கிறேன், சேம் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் லேயருக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்களா. இப்போ இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு எடிட் குரூப் வந்து போயிடுங்க. ஓகேங்களா. லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணக்குள்ள பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளான ஷேப் லாஸ்ட் இருக்கும். ஓகேங்களா. ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு பிக்கு வந்து சூஸ் பண்ணுங்கள்.
இருங்க, ஆடியோக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணணும். ஓகே இருங்க, நான் ஆடியோ செக் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம வந்து இந்த லெஃப்ட் சைடு பிக் வந்து ஆட் பண்ணோம். ஓகேங்களா? லெஃப்ட் சைடு இப்போ அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். Okay, L okay ரைட்டா right side. Okay, right side வரும், லெஃப்ட்னு போகிறேன். ஓகே, ரைட் சைடு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து லெஃப்ட் சைடு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ரைட் சைடு இருக்கிற பிக் வந்து மென் பிக் வந்து யூஸ் பண்ணோம், அதாவது மேல் பிக் வந்து சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். இந்த மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஒரு பிக்கை செலக்ட் பண்ணிக்கோங்களா. செட் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த பிக்கை லாஸ்ட் வரையும் மூவ் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. ஓகேங்களா? எடுத்து வந்துட்டு இப்போ இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மூணு ட்ரெஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து இமேஜ் வந்து இது மாதிரி வந்து மூவ் பண்ணி இந்த சைடை இந்த கட்டை இதில் அந்த கட்டுக்கு வந்து இந்த சைடு வந்து இப்படி போகாமல் கரெக்டாக அந்த கட்டு வந்து ஓப்பன் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் வந்து கட் ஆப்ஷன் வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கோங்களா. செட் வந்து பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வந்து பிக் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு லேயருக்கு அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். எடிட் வந்து போய்ட்டு சேம் நெக்ஸ்ட்டு ப்ளஸ் சைன் choose பண்ணுங்கள். ஒரு ஒரு பிக்கை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதே ஃபில் காம்பஸில் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு அந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு கரெக்டாக வந்து ஃபேஸ் வந்து கட் ஆப்ஷன் பக்கத்தில் வந்து கிளியராக ஷோ ஆகணும். ஓகே, அது மாதிரி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லாஸ்ட் வரையும் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. அது வந்து லெஃப்ட் சைடு செட் பண்ணிப்போம், இது வந்து ரைட் சைடு வந்து மூவ் பண்ணி செட் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு சைடு வந்து ரெண்டு பிக் வந்து செட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா மொத்தம் ரெக்டாங்கிள் ரெக்டாங்கிள் சொல்லிட்டு ஒரு சம் லேயர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு கட்டை கட்டை அந்த இமேஜுக்கான லேயர் இருக்கு பாருங்க, ரெக்டாங்கிள் ரெக்டாங்கிள் சொல்லிட்டு மொத்தம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் லேயர் இருக்கும். ஃபோர் லேயர் இருக்கா? இப்போ ஃபோர் லேயர் என்னென்ன பண்ண மட்டும் நான் சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோ. ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரெக்டாங்கிள் இருக்கா? இந்த ஃபஸ்ட் ஃபஸ்ட் ரெக்டாங்கிள் பார்த்தோன்னா லிரிக்கு ஆப்போசிட்டாக வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இங்கே கிளிக் பண்ண போவோம், லிரிக்கு ஆப்போசிட்டாக வந்து இருக்கா? இப்போ வந்து இந்த லிரிக் ஆப்போசிட் அந்த லேயரை சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? கிளிக் பண்ணிவிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் லைட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஸ்டேஷன் வைப்ரன்ட் சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கும் பாருங்க. கீழே வந்து தேர்ட் லைன் தேர்ட் ஒரு ஆப்ஷன் எஃபெக்ட் இருக்கும் பாருங்க, ஸ்டேஷன் வைப்ரன்ட் சொல்லிட்டு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா ஸ்டாண்டர்ட் செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இப்போ அந்த எஃபெக்ட்டுக்கான ஒரு த்ரீ லைன் இருக்கும் பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட்டு வந்து வால்யூம் வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் சைடு வந்து கலர்லேயும் ஒன் சைடு வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல. ஓகே ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து போயிடுங்க. நெக்ஸ்ட்டு போயிட்டு சேம் அதே லேயர் சூஸ் பண்ணுங்கள், எஃபெக்ட் போங்க. இல்லைனா இப்போ அங்கே ஆட் பண்ண எஃபெக்ட் நம்ம வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட் போங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ணி இந்த எஃபெக்ட் இருக்கா, இந்த எஃபெக்ட் த்ரீ லைன் கிளிக் பண்ணிட்டு இந்த த்ரீ டாட் பாருங்க, டிலேட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணி ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இருக்கிற அந்த ரெக்டாங்கிள் சூஸ் வந்து பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே பார்த்தா ஒரு ஃபோர் ரெக்டாங்கிளுக்கான ஷேப் இருக்கும். அந்த ஃபோர் ரெக்டாங்கிளுக்கான ஷேப் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த ஒன் எஃபெக்ட் மட்டும் எல்லா லேயருக்கும் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டுனா ப்ராப்பராக வந்து வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மாதிரி வந்து கீழே பார்த்தா இந்த டூ லேயர் வந்து கட் ஆகும் சம் டைம்ஸ். அது வந்து லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த கீழே லெஃப்ட் சைட் டவுன் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக எக்ஸ்போர்ட் பண்ண சொல்ல. ஓகேங்களா? பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் ஒரு ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. சிசியில் கால் டவுன் ஆட் பண்ணதா இருந்தால் உங்ககிட்ட இருந்தால் வந்து ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். டாடா.